அபெண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அண்ட் வெல்த் வேணும் எனக்கு வந்து அபரிதமான வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டி வேணும் இதுக்கு நான் என்ன பண்ணணும் இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் பண்ணுங்க நல்லாயிருக்கும் அதோடு இல்லாமல் நான் இப்போ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள் இந்த இந்த பர்டிகுலர் இதை வந்து நாக்கு அடியில் வச்சுக்கோ நாக்கு அடியில் லைட்டாக தர போதும் அபேண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அண்ட் வெல்த் வர்றது வந்து உறுதி இது நான் வந்து எப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள் ஓம் ஸ்ரீ சாயராம் யூடியூப் வணக்கம் என்னுடைய சேனல் பேர் வந்து மாலஷான் டிவென்டி சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதில் சின்ன சின்ன பரிகாரம் மூலமாக நான் போட்டிருக்கேன் நீங்கள் வந்து இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் பிரச்சனைகள்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வெளியில் வர முடியும் சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியாக பலனளிக்கும் சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அவசரப்படாதீங்க பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரிய உங்கள் வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்கிறேன் கம்பல்சரி பண்ணி பாருங்க உங்களை சுற்றி வந்து ஒரு நீங்கள் நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆறாவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுற்றி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும் அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவான மனிதர்கள் அதாவது நல்ல மனிதர்கள் இது மாதிரி எல்லாமே நம்மளை சுற்றி கிரியேட் ஆக பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரச்சனை பிரச்சனையே வராது இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போய்டும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சேனலை வந்து பார்த்து நீங்கள் வந்து கம்பல்சரி என்னை பரிகாரத்தை பண்ணுங்க இதை தவிர எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்குது பேரு ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால் வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும் எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறது வந்து நான் சொல்கிறேன் அதனால் கவலைப்படவே வேண்டாம் இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு உடம்புல நல்ல கலர் வரத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்குது உடம்பு வந்து எப்போவுமே தெம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த முட்டு வலி முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர் ஆயில் மெடிசின்ஸ் எல்லாமே இருக்குது ஃபேஸில் வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோடய பொருட்களை குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க ஓகேங்களா ஃபோன் பண்ணி பேசுகிறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது நான் தான் டைரெக்டாக ஃபோன் அட்டன் பண்ணுவேன் ஸோ நீங்கள் உங்கள் ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம் ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்கள் ப்ராப்ளமும் பேரராசி நட்சத்திரத்தை நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்கன்னா சௌகரியமாக இருக்கும் ஏன்னா டெய்லி நிறையா பேர் ஃபோன் பண்ணுறதுனால மறந்து போயிடும் எனக்கு அதனால வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நிதானமாக ஒன்று ஒன்றா பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம் நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சமாக காசு வந்தால் கூட அதில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைப்போம் இது வந்து பர்மனெண்ட்டாக நமக்கு வந்துட்டே இருக்கணும் எந்தவித தடங்களும் இல்லாமல் இல்லை வந்து நமக்கு நோய் நொடி இல்லாமல் எல்லாமே வந்து ஒரு தடங்கள் இல்லாமல் நம்ம வியாபாரமும் நம்மளுடைய வேலையோ எல்லாம் தடங்களே இல்லாமல் நடந்துகிட்ருக்கணும் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே சந்தோஷமும் நிறைய பண வசதியும் நல்லா வந்து நமக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு லைஃபும் நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினப்பிருக்கோம் அந்த மாதிரியான சமயத்தில் நான் ஒரு சின்னதாக வந்து உங்கள் சொல்கிறேன் அதை நாக்கு கடையில் தருவிக்கோங்க நான் சொல்கிற ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணுங்கள் சூப்பராக பணம் வரும் அது வந்து உறுதி ஓகேங்களா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண வேண்டியது என்ன இதுக்கு தேவையான பொருளை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு ஒரு அமைதியான இடத்துல போய் நல்லா வந்து சப்பலாங்கோல் போட்டுட்டு யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல போய் உட்காந்துருங்க அது வீட்டுக்கு வெளியிலயும் இருக்கலாம் உள்ளேயும் இருக்கலாம் எங்கே வேணாலும் உட்காருங்க ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யாருக்கும் தெரியவும் வேண்டாம் ஓகேங்களா இதுக்கு என்ன வேணும்னாக்க பட்டை பவுடர் ஓகேங்களா இதை பாருங்கள் பட்டையோட பவுடர் நான் கொஞ்சம் எடுத்துருக்கேன் நல்ல ஆர்கானிக் ஹனி வாங்கிக்கோங்க ஹனி வாங்கிக்கோங்க இந்த வெள்ளம் போட்டு வாங்காதீங்க ஆர்கானிக் ஹனி நல்ல ஹனியா வாங்கிக்கோங்க ஓகேங்களா அதை நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா பட்டை பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க ஹனி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க இத என்ன பண்ணுங்க ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணிடுங்க ஓகேங்களா ரெண்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய எனக்கு வந்து அபண்டன்ஸ் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி அண்ட் வெல்த் வேணும் யூனிவர்ஸ் எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணி மிக்ஸ் பண்ணி மூணு தடவை சொல்லிவிட்டு தேங்க்யூ யூனிவர்ஸ் தேங்க்யூ யூனிவர்ஸ் தேங்க்யூ யூனிவர்ஸ் அதையும் நீங்கள் சொல்லிடுங்க இப்போ மிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா ஹனி அண்டு பட்டை பவுடரை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது வந்து மிக்ஸ் இப்போ உங்களுடைய இன்டென்ஷனை சொல்லிடுறீங்க அதுக்கப்புறமா வந்து நம்ம இதை ஆக்டிவேட் பண்ண போகிறோம் அப்போ என்ன பண்ணுங்கனாக்கா உங்கள் மூக்கு கிட்டே எடுத்துட்டு போய் அதோட வாசனையை அப்படியே இழுங்க இழுதுட்டு வெளியில விடுங்க இது மாதிரி செவன் டைம்ஸ் பண்ணணும் செவன் டைம்ஸ் பண்ணிட்டு என்ன இது வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணணும் உங்களுக்கு பைனான்சியல் ப்ராஸ்பரிட்டி கிடைக்கணும் பிளாக் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இதை வந்து வாசனைய மூக்குக்கு இழுக்கிறீங்க இதை வந்து ப்ளோ பண்றீங்க அது மாதிரி மூக்குல இழுக்கிறீங்க ப்ளோ பண்றீங்க இது செவன் டைம்ஸ் பண்ணணும் இப்போ ஆக்டிவேட் பண்ணதை எப்போ யூஸ் பண்ணுன்னா ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து இருந்து எழுந்த உடனேயே இதை யூஸ் பண்ணணும் இல்லைனா நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணணும் இதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்ல கலம்புற யார் கூடயும் பேசக்கூடாது அதுக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணணும் இல்லை நைட்டு படுத்து யூஸ் பண்ண பிறகு யார் கூடயும் பேசக்கூடாது அது மாதிரி அப்போ தான் யூஸ் பண்ணணும் இந்த ரெண்டு டைத்துல எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் இதை வந்து ஒரு விரலால் எடுத்து உங்கள் நாக்கு அடியில் வந்து இதை வைங்க வைக்கும் பொழுது என்ன சொல்லணுன்னா நான் வந்து இந்த சின்னமன் பவுடரையும் இந்த பட்டை பவுடரையும் தேனையும் கலந்து என் நாற்று கடியில் வச்சுருக்கேன் இதை வந்து என்னுடைய மணி பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணி எனக்கு வந்து அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கணும் இது இதை இது அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன் பிரபஞ்சமே அதற்கான உதவியை நீ தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இந்த இதை வச்சுட்டு படுத்துன்னு தூங்கிடுங்க இதுக்கப்புறம் யா அதை வச்ச பிறகு கூடயும் பேசாதீங்க மார்னிங் யார்கூடையும் பேசுறதுக்கு முன்னாடி தான் அதை வைக்கணும் நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி வைங்க அதுக்கப்புறம் யாரோடையும் பேசாதீங்க ஓகேங்களா இது வந்து நீங்கள் ரெகு ரெகுலராகவும் பண்ணலாம் இதை கலந்து வச்சுட்டு ரெகுலராகவும் பண்ணலாம் இல்லை வந்து மா மாதம் ஒரு தடவை அந்த மாதிரியும் பண்ணலாம் இதை இதை வந்து நீங்கள் பணத்துக்கு மட்டும் கிடையாது திருமண தடைக்கு வேலைக்கு வேலை உயர்வுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் இதை வந்து நாக்கு கடியில் பொழுது உங்கள் இன்டென்ஷனாக சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க சொல்லிவிட்டு இதை வந்து டெய்லியும் நீங்கள் வந்து சொல்லி அதை நாக்கு கடியில் தரவிக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய பண வ ம பண வளர்ச்சியில் வியாபாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும் இது எல்லாமே வந்து ஒ ஒன்று கனெக்டடு பணம் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கனெக்டடு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இதை செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு வந்து அந்த படிப்படியான முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் இதை வந்து எந்த ப படிப்புக்காக இருக்கட்டும் வியாபாரத்துக்காக இருக்கட்டும் எதுக்காக இருக்கட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அமைதியான இடத்துல உட்காந்து மைண்டை வந்து ஒரு கிளியராக வச்சுட்டு சொல்லுங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை பற்றியான பயமே உங்களுக்கு இருக்காது அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லா வந்து நல்ல ஸ்மூத்தாக போகும் உங்களுடைய லைஃப் இது செஞ்சு பாருங்க செஞ்சுட்டு எனக்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லாமல் இதை சொல்லுங்கள் ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட வேண்டாம் இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு சுகமாக இருக்கிற ஒரு இது வழிமுறை இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் ஓகேங்களா பணம் வந்து அப்படியே பொங்கி வரதை வந்து நீங்கள் பார்க்கலாம் இதை செய்யும்பொழுது அப்படி வரும் பணம் அந்த பணம் வந்து அப்பரிதமாக வரும் உங்களுக்கு நல்ல வழிகள்லேருந்து அதை செஞ்சு பாருங்க நீங்கள் வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள் அப்போ என்ன ஆகுன்னாக்கா எல்லாருமே வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவாங்க நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாகவோ ஃபினான்ஷியலாகவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸுனால அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் ஒரு தன்னம்பிக்கை வரும் அதை பண்ணி பார்ப்பாங்க அதனால் மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும் ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் நன்றி வணக்கம்